நீங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ், கர்ணன், காலா போன்ற சமூக திரைப்படங்கள் பண்ணியிருக்கீங்க. இன்னொரு பக்கம் பீஸா, மாயா போன்ற சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி, இன்னொரு பக்கம் கேப்டன் மில்லர், சார்பட்டை அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் படங்கள் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், லவ் படமும் பண்ணியிருக்கேன். ஓ my கடவுளேன்னு. நம்ம மிஸ்கின் மாரி மிஸ்கின் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் படத்தில் வந்துட்டு ஆர்ட் டைரக்டர் பேர் போட மாட்டார், இப்போ ப்ரொமோஷன் எதுலையுமே போட மாட்டார்.
ஆமா. ஓ!
அந்த மாதிரி ரொம்ப தப்பான ஒரு அவர் பார்த்தீங்கன்னா எல்லாம் பயங்கரமாக பேசுவார், அது பண்ணுவார், இது பண்ண நான் வந்து சினிமாவே நான் தான் படைச்சேன்ற மாதிரி பேசுவார். இவர் பர்டிகுலராக சொல்லணும்னா இவரை சொல்லலாம், இவர் இது இது பண்ணுறாருன்னு.
ஓகே.
நான்லாம் போனால் மிஸ்கின் படம் நான் பண்ணுறேன்னா நீ என் பெயர் போட்டால் நான் பண்ணுவேன், இல்லை பண்ண மாட்டேன்னு சொல்லுவேன்.
சரி.
ப்ரொமோஷனில் என் பேர் போடுறீங்களா பண்ணுவேன், நீங்கள் மிஸ்கினாக தான் அது எனக்கு பிரச்சனை இல்லை, நான் ராமலிங்கம். கழகத்தலைவன் ஒரு படம் நம்ம உதயநிதி சாரோட நான் பண்ணேன்.
ம்.
அந்த படம் முழுக்க நான் ஒர்க் பண்ணேன். அந்த படத்தில் வந்து நான் ரொம்ப ஆர்வமாக போயிருக்கிறேன் அந்த படத்தில். சரி அப்படின்னு போனால் எல்லார் பேரையும் கூப்பிட்டு உட்கார கடைசி வரலையும் என் என் ஒய்ஃப் வேறு கூப்பிட்டு போயிட்டேன் நான். உதயநிதி வந்துட்டு அவர் நடிகரை தாண்டி அவர் மேலே நம்மளுக்கு ஒரு இது இருக்குது, ஒரு ஒரு பொலிட்டிஷியனாக ஒரு ஒரு கரெக்டாக ஒரு விஷயத்தை போடுறாருன்னு அந்த மதிப்பில் தான் நான் அவர் கூட நான் வந்துட்டு அந்த இது பண்ண போனேன். அந்த அந்த லான்ச்சுக்கு நான் வந்து ரொம்ப ஆர்வமாக போனேன். தமிழ் சினிமா டேரக்டரில் பார்த்த ரொம்ப அதிசயமான ஒரு அபூர்வமான ஆள் ரஞ்சித். ஏய் இன்னும் ஓத்தான்னு கூட வாயில் வராது, சாரி.
ரஜினி சார் பார்த்தீங்கன்னா நிறைய சமூக ரீதியான படங்களும் நடிச்சிட்டு இருக்காரு. ராமர் கோயிலுக்கும் போய் கும்பிடுறாரு. நீங்க பர்சனலா அவர்கிட்ட என்ன பார்த்துருக்கீங்க? அவர் எப்பேற்பட்ட ஒரு பர்சன்?
பெரிய ரொம்ப ஜனநாயகமான ஆள். அந்த கடவுள் நம்பிக்கைன்றது ஒன்று எடுத்துட்டா அவரு தான் இங்கே பயங்கரமான முற்போக்குவாதி தமிழ்நாட்டிலேயே.
ம். பிபிடி சினிமா நேயர்களுக்கு வணக்கம். மக்கள் ஒரு படத்தை ரசிச்சு பார்க்கணும்னா அதுக்கு திரைக்கதை மட்டும் முக்கியம் கிடையாது. அதை தாண்டி அவங்க கண்ணுக்கும் மனசுக்கும் ரொம்ப பிடிக்கணும். அதுக்கு முக்கியமான விஷயம் ஆர்ட் டைரக்ஷன். அந்த வகையில நம்ம இன்னைக்கு மீட் பண்ண போறவர் Art Director Ramalingam sir அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க தென்னிந்திய திரைப்பட கலை இயக்குனர் சங்க துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க.
ஆமாம்,
அதற்காக பிபிடி சினிமா சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். பிபிடி சினிமாவோட ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ உங்க இன்டர்வியூ தான். ஸோ ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போகுது.
நன்றி.
நீங்க ரொம்ப வருட காலமா வந்து கலை இயக்குனராக இருக்கிறீங்க. அட்டகத்தி தொடங்கி உங்களோட பயணம் இப்போ எப்படி இருக்கு?
பயணம் அதுதான், அதாவது நம்மளுக்கு வந்துட்டு பிகினிங்கில் இருந்த இது வந்துட்டு அது சினிமாவுடைய ஒரு ஆர்வமான ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு தேடலான காலகட்டம் பிகினிங். அதுக்கப்புறம் சினிமாக்குள்ளே வந்துட்ட அப்புறம் அந்த தேடல்கள் தாண்டி அந்த கலையின் மீது இருக்கிற அந்த அந்த காதல் தாண்டி அதுக்கப்புறம் சினிமாவுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் சினிமாவினுடைய போக்கு, சினிமா எப்படிலாம் வந்துட்டு பயணிக்குது, சினிமாவுடைய பாதைகள் என்னவா இருக்குது, சினிமா இங்கே என்னென்னவா பண்ணப்பட்டிருக்கு, சினிமா வந்துட்டு எந்த மாதிரியான கதைக்களங்களுக்குள்ளே ப பயணிக்குது, இப்படிலாம் நம்ம அதுக்குள்ளே போகும்பொழுது அப்போ வேறு ஒன்று வேறு ஒன்றா நம்மளுக்கு வந்து சினிமா நிறைய கற்றுக் கொடுத்துட்டே இருக்கு.
சரி. ஆமாம்.
சினிமா என்பது சினிமா மட்டும் கிடையாது, அது மக்கள் மக்களினுடைய மனநிலையை பிரதிபலிக்கிற ஒரு ஊடகம் தான் சினிமான்றதை அதுக்குள்ளே ட்ராவல் ஆகும்போது நம்ம அதை கற்றுக்குறோம்.
ஓகே.
அப்படி தான் நான் அதை பார்க்குறேன். நிறைய வந்துட்டு சினிமா கற்றுக் கொடுக்குது நம்மளுக்கு.
நிறைய கற்றுக் கொடுக்குது.
அது கற்றுக் கொடுக்குதுன்னா மக்கள் எப்படி இருப்பு அதை ரியாக்ஷன் பண்ணுறாங்களோ அதுதான் சினிமாவா. அப்போது மக்கள்கிட்ட இருந்து நம்ம சினிமா மூலிமா நிறைய கற்றுக்குறோம்.
ஓகே.
அப்படி தான் நான் அதை பார்க்குறேன்.
நீங்கள் ஒவ்வொரு படத்துக்கும் வேரியேஷன் காமிக்கணும், கரெக்டுங்களா? அதோட கலைக்களத்துக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கு நீங்கள் எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணுறீங்க, எங்கேருந்து ரெஃபரன்ஸ் எடுக்கிறீங்க? நீங்கள் தேட்டருக்கு போய் மக்கள் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்களோ அதை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துகிட்டுலாம் நீங்கள் க்ரியேட்டிவிட்டி பண்ணுறது உண்டா?
அப்படி ஆர்ட் டைரக்ஷனில் யாரும் வந்துட்டு ரியாக்ட் பண்ண தேட்டரில் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஆர்ட் டைரக்ஷன் பொறுத்தளவுக்கு தேட்டர் ரியாக்ஷன் என்பது ஒரு அந்த கதையினுடைய மூடு, கதைக்களம், ஒரு பாடல், இது மாதிரியான விஷயங்களுக்கு வந்து தேட்டர் ரியாக்ஷன் இருக்கும்.
ஓகே.
ஆர்ட் டைரக்ஷனுக்கும் மற்றபடி டெக்னிக்கலான விஷயங்களுக்கு வந்துட்டு தேட்டரில் வந்துட்டு பெருசாக ரியாக்ஷன் இருக்காது.
சரி.
ரியாக்ஷன் மீன்ஸ்னால் அவங்க நினைப்பாங்க ஓ அப்படின்னு, ஆனால் அந்த இடத்த ரியாக்ட் பண்ண மாட்டாங்க.
இல்லை பிரமிச்சு பார்ப்பாங்க, ரசிச்சு பார்ப்பாங்க.
அதுதான் அதை அதை வந்துட்டு தேட்டரில் நம்ம பார்க்க முடியாது.
ஓகே. ம்.
வெளியில் வந்துட்டு இப்போ உங்களை மாதிரி இன்டர்வியூ எடுக்கிறவங்கள ஒரு ரசிகர்களை வந்துட்டு சமூக ஊடகங்களை எழுதும் பொழுதோ ஒரு விமர்சகர்கள் வந்துட்டு விமர்சனம் பண்ணும் பொழுது இவங்க வந்து கலை இயக்கத்தை சரியாக பண்ணியிருக்காங்க, இப்படி பண்ணி அப்போ அவங்க வந்து நம்மளை பா அங்கே தான் நம்மளுக்கான விஷயம் தெரியும்.
ஓகே.
நம்மளுடைய நம்ம என்ன பண்ணியிருக்கிறன்றது விமர்சனங்கள் தான் வந்து நம்மள ஒரு டெக்னீஷியனை பொறுத்தளவுக்கு விமர்சனங்களை தான் வந்துட்டு விமர்சனங்கள் மூலியமாக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கிறன்றதை, நம்ம நல்லா பண்ணியிருக்கிறோமா நல்லா பண்ணலையன்றதை டெக்னிக்கலாக டெக்னீஷியனாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது ஒன்று.
ஓகே.
அதை அங்கே வந்து தேட்டரில் வந்து அதை நம்ம இது பண்ண பார்க்க முடியாது அந்த விஷயத்தை. இது வந்துட்டு விமர்சனங்கள் மூலிமா உங்களை மாதிரியான ஒரு பேட்டி எடுக்கிறவங்க அவங்க சொல்லும் போது, இப்போ நீங்கள் நம்ம ரெண்டு இங்கே நீங்கள் தயாராகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் உள்ளே வந்தார்.
ஆமாம்.
வந்துட்டு அவர் டக்குன்னு நீங்கள் கேப்டன் மில்லர் அப்படி பண்ணியிருந்தீங்க, இப்படி வா பிரமாதமாக இருந்துன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனார் இல்லையா?
ஆ.
இதுதான் வந்துட்டு பெரிய பாராட்டுதல். அது ரசிகர்களுடைய மனநிலை என்பது இதுதான். ஏன்னா இதுக்கு முன்னே வந்துட்டு ஒரு ஆர்ட் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, இவர் எடிட் பண்ணியிருக்காரு, கேமரா பண்ணியிருக்கிறாருன்றதெல்லாம் வந்துட்டு அப்போது அது அவ்வளோ கவனிக்கப்பட்டதா நான் தெரியாது. இப்போ சினிமா அப்படியா வந்திருக்கு. இப்போ மக்கள்கிட்ட வந்துட்டு சினிமா என்னென்ன கிராஃப்ட் இருக்குது, எத்தனை கிராஃப்ட் இருக்குது, அவங்க என்னென்ன வேலை ஒர்க் பண்ணுறாங்க, எப்படிலாம் வந்து ஒர்க் பண்ணுறாங்கன்றதெல்லாம் மக்கள் வந்துட்டு அந்த நுகு அந்த நுணுக்கங்களை அவங்களுக்கே தெரிய வந்திருக்கு. இப்போ அதன் மூலிமா இப்போ நம்மள நிறைய படம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும்.
தெரியுது.
ஏன்னா அது தேட்டர் ரியாக்ஷன்ன்றது டேரக்டரோட மூடு மட்டும் தான் தேட்டர் ரியாக்ஷனாக இருக்கும்.
ஓகே.
ஒரு பாடல்கள், அந்த சீனோட டெம்போ, ஒரு இது மாதிரி விஷயங்கள் தான் தேட்டரில் ரியாக்ஷன் இருக்கும். வெளியில் வந்தப்புறம் அந்த ரியாக்ஷன், சில ரியாக்ஷன் வந்து மனதுக்குள்ளேயே இருக்குல்ல, அந்த மாதிரியான ரியாக்ஷன் வந்துட்டு எடிட்டிங், ஆர்ட் டைரக்ஷன், கேமரா இதெல்லாம் வந்துட்டு வெளியில் வந்து பேசும்போது தான் அதை சொல்லுவாங்க.
பதிஞ்சிரும். ம். Okay sir. நீங்கள் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ், கர்ணன், காலா போன்ற சமூக திரைப்படங்கள் பண்ணியிருக்கீங்க. இன்னொரு பக்கம் பீஸா, மாயா போன்ற சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி, இன்னொரு பக்கம் கேப்டன் மில்லர், சார்பட்டை அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் படங்கள் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், லவ் படமும் பண்ணியிருக்கேன். ஓ my கடவுளேன்னு ஒரு படம்.
அப்படிங்கிற லவ் படம் பண்ணியிருக்கீங்க. இதுலெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான இதுனா எது சொல்லுவீங்க?
இதில் கஷ்டம்னு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஆக்சுவலாக நான் நிறைய இடத்துல சொல்லிக்கிறேன், ஆனால் கஷ்டம்தான்.
ஓகே.
அதை வந்து நம்ம கஷ்டமாக நம்ம பார்க்கக்கூடாது. அதாவது ஒரு வேறுபட்ட களங்கள் அமையும் பொழுது அது வந்து நம்மளுக்கு பயங்கரமான ஒரு ஒரு சவாலாக இருக்கும். சவால்னு எடுத்துக்கலாம், சேலஞ்சஸ் சவால்னு எடுத்துக்கலாம்.
ஓகே. சேலஞ்சிங். ம்.
அப் அப்படி நம்ம அந்த சவால்களான படங்கள் வரும்பொழுது தான் அது நம்மளுக்கு இன்னும் ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு உந்துதல் வந்து நிறைய நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
மோட்டிவேஷன். ஓகே. ம்.
சும்மா ஃப்ளாட்டாக ஒரே மாதிரி கதை பண்ணிகிட்டே இருந்தோம்னா, ஒரே மாதிரி பேட்டர்னுக்குள்ளே போனோம்னா அது போர் அடிக்கும். என்ன என்ன வேலைன்னு தெரிஞ்சிட்டு, அதாவது நம்மளுக்கு என்ன வேலை பண்ண போகிறோன்னு தெரிஞ்சிட்டா அந்த வேலையின் மீது இருக்கிற ஆர்வமும் அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்கிற கிரேஸும் போயிடும்.
ஆர்வம் குறைஞ்சிரும்ன்றீங்க. ஓகே.
என்ன பண்ண போகிறோம், அதை என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாமல் இருக்குதுல்ல, அது அதை அதை நம்ம எப்படி அச்சீவ் பண்ண போகிறோம், அந்த அதுதான் வந்து இங்கே நம்மளை வந்து ஒரு ஒரு கலைஞனுக்கு அதுதான் தேவையும் கூட. அப்படி வேறுபட்ட களங்கள் நம்மளுக்கு வரும் பொழுது அது வந்துட்டு சவா அதாவது கஷ்டம்ன்றதை விட அது ஒரு சவாலாக எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு இன்னும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். அந்த மாதிரி நிறைய படங்கள் எனக்கு நான் பண்ண படங்கள்லாம் அப்படி தான் நிறைய படங்கள். அட்டகத்தியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அட்டை நான் ஃபஸ்ட் படம் எனக்கு அட்டகத்தி.
அட்டகத்தி தான்.
அது பார்த்தீங்கன்னா ஒரு ம ஒரு ஒரு எளிய மனிதர்களுடைய வாழ்விற்குள்ளே நடக்கிற ஒரு ஒரு விடலை பையனுடைய ஒரு ஒரு சம்பவம்னு கூட சொல்லலாம் அந்த படம். அது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப இயல்பாக இருக்கும். ஒரு முதல் படமே அது ரொம்ப எனக்கு வந்து முதல் படம் அந்த மாதிரியான ஒரு படம் எனக்கு அமைஞ்சது வந்து ரொம்ப சூப்பரான விஷயம்.
ம். Plus point. Okay.
ஏன்னா இப்போ நானும் அந்த மாதிரியான மொமெண்ட்டில் இருக்கிற அந்த டைமில் அப்போ நம்ம சார்ந்த விஷயங்களாக இருக்கும் பொழுது எல்லாமே நம்ம சம்பவங்களாக இருக்கும் படத்தில்.
Okay.
அது வந்து ஜாலியாக நல்லா இருந்தது. அதை ஒர்க் பண்ணும்போதே அது வந்து ரொம்ப ஒரு பிடித்தமான வேலையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த படம் பீட்சா.
ம்.
பீட்சா அப்படியே டோட்டலாக வேறு ஒரு படம். பீட்சா இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு படம், வேறு ஒரு ஜேர்னர், வேறு ஒரு வேறு ஒரு கதைக்களம், வேறு ஒரு மூடு, இது எல்லாமே வேறு ஒன்றா இருக்கும்.
ஆமா.
அதை ஒர்க் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா இன்னும் நல்லா இருந்தது. அதுக்கு அடுத்த படம் வந்துட்டு அதுக்கு அடுத்த படம் குக்குன்னு ஒரு படம் பண்ணுறேன்.
ஆமா.
குக்கு அதுவும் வேறு ஒரு லவ் ஸ்டோரி, பயங்கரமான ஒரு ஒரு லவ்வே வந்துட்டு ஒரு எளிய மனிதர்களே வந்துட்டு வேறு ஒரு வேறு ஒரு ஆட்களாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு வேற ஒரு ஆள்னா ஒரு ஒரு ஃபிசிக்கல் சேலஞ்சாக இருக்கிற ஒரு நபர்கள், அதாவது ஒரு ஒரு பார்வையற்றவர்களுடைய காதல் என்னவாக இருக்கும்.
வேற. ஆமா. இல்ல, இதுலலாம் திரைக்கதையை தாண்டி உங்க ஆர்ட் டைரக்ஷன் தான் நிறைய பேசியிருக்கோம் படத்துல.
ஆமாம், அதுதான் அந்த அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவன் வந்துட்டு ஒரு பார்வையற்றவர்கள் வந்துட்டு அவங்களுடைய அவங்களுடைய உணர்வுகள் என்பது நுகர்வு தான். அவங்களுடைய உணர்வுகள் சத்தம் தான் அவங்களுடைய உணர்வுகள்.
ஆமா.
அவங்களுக்கு விஷுவல் கிடையாதுல்ல. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து சவுண்ட் இருக்குல்ல, இந்த சவுண்டு தான் அவங்களுடைய உணர்வுகளாக இருக்கும். அந்த வாசனைகள் தான் அவங்களுடைய உணர்வுகளாக இருக்கும்.
ஒலியும்.
அப்போது அது அது அதோட அதோட சேர்ந்து நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணணும், தொடுதல் தான் அவங்களுடைய உணர்வுகளாக இருக்கும்.
ம்.
தொடுதல் ஒரு ஷேப்பு, இந்த ஷேப் இதுவாக இருக்கும்.
ஓகே.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஒரு ஒரு பார்வையற்றவர் நடிச்சிருந்தார். அவர்கிட்ட நான் வந்துட்டு, ஐயோ உங்களுக்கு வந்துட்டு பெண் இப்போ கதாநாயகி யார் பிடிக்கும் உங்களுக்கு அப்படின்னு கேட்டவுடனே, உங்களுக்கு யார் பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் எனக்கு சிம்ரன் பிடிக்கும்னு நான் சொல்கிறேன். எனக்கு வந்து எனக்கு யார் பிடிக்கும்னா, அந்த சிம்ரனுக்கு டப்பிங் பண்ணுவாங்களா ஒருத்தவங்க, சவேதாவா?
ஆமாமா.
எனக்கு சவேதா தான் பிடிக்குன்றான். எப்படி சொல்கிறேன்னா, சிம்ரனே பேசலைல்ல, சவேதா தான் பேசுகிறாங்க.
ஆமா.
எனக்கு அவங்களுடைய குரல், அவங்க தான் எனக்கு பிடிக்கும். அப்போ அந்த குரல் தான் எனக்கு வந்துட்டு ஒரு எனக்கு அந்த குரல் தான். அப்போது அவங்க நடிகையெல்லாம் கிடையாது, அவங்கள அந்த குரல் அது அது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
காதுல கேட்கிற விஷயம்.
அப்புறம் சவுண்டு, எந்த மாதிரியான சவுண்டு, தெருக்கூத்தோட சவுண்டு, இதெல்லாம் நான் வந்துட்டு அந்த படத்தில் ஒர்க் பண்ணேன்.
ஆமா.
நிறைய அந்த படம் வரும்பொழுது நான் டேரக்டரோட பேசும்போது இதெல்லாம் நான் பேசணும். அப்போது அப்போ தொடுதல்னும் போது அப்போ வந்து அப்புறம் தொடுதலில் அவங்களுடைய உணர்வுகளும் போது அது ஒரு ஒரு ஸ்டாச்சு ஒன்று பண்ணேன் அந்த படத்தில்.
ஓகே.
ஒட்டு மொத்தமாக வந்துட்டு ஒரு பிரதிபலிக்கும் ஒரு அம்மா, அந்த அம்மாவனுடைய ஒரு முளைப்பால் குடிக்கிற ஒரு குழந்தை, அந்த குழந்தையினுடைய முகம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ப்ளஸ் ஒரு கிராஸ் சிலுவை, அதுக்கப்புறம் ஒரு இப்படியா ஒரு ஒட்டு மொத்தமாக அவன் அவன் சிலுவைன்னும் போது அவன் அந்த அவங்களுக்கு வந்துட்டு கிறிஸ்டியானிட்டின்னும் போது அந்த பெல் சத்தம் தான் வந்துட்டு சர்ச்சோட அது.
ம்.
அப்போ அதுக்கான ஒரு அப்புறம் கிராஸ் தான் அவனுடைய தொடுதல், அந்த கிராஸோட ஷேப்பு தான். அப்போ அதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒட்டுமொத்தமாக கொலாஜா ஒரு சிற்பம் ஒன்று பண்ணேன், அதை வச்சுருப்பான் படத்தில் அவன் அப்படியே தொட்டு.
ஆமா. ஓகே.
இது மாதிரி இப்போ டேரக்டர் சொல்கிறாரு, நான் எனக்கு வர ஐடியாவை நான் சொல்கிறேன்.
உங்க கிரியேட்டிவிட்டிய இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க.
ஆமாம், அதை பண்ணி அதெல்லாம் இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய படங்களோட இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப நம்மளுக்கு வந்துட்டு நம்மளோட ஒர்க்கை வந்து நேரடியாக நம்ம பண்ணக்கூடிய வேலைகள் இதெல்லாம் நேரடியாக போயிட்டு நான் நான் உட்காந்து பண்ணக்கூடிய வேலைகள்.
ஓகே.
அப்போ இது மாதிரி படங்களுக்கு இந்த மாதிரியான டேரக்டர் கிடைக்கும் பொழுது நம்மளுக்கு வேறு ஒன்று வேறு ஒன்றா வந்துட்டு நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தெரிஞ்சு அவங்க நம்மள்ட்ட ஒர்க் கொடுப்பாங்கல்ல, அந்த ஒர்க்குக்குள்ளே நம்ம பயணிக்கும் பொழுது இன்னும் வேறு ஒரு உலகத்துக்குள்ளே நம்ம பயணிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறும் பொழுது அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஒரு லவ்வபிளான ஒரு விஷயமா மாறும்.
அனுபவம் கிடைக்கும். ம்.
அப்படி வேறு வேறு ஜேர்னலில் தான் நான் படம் பண்ணியிருக்கேன். வேறு வேறு இதுக்குள்ளே நான் பயணிக்கும் போது அது சவால் கிடையாது, சவால் சாரி சவால் தான் அது. அது ஒரு கஷ்டமான விஷயம் கிடையாது, ரசித்து அதை பண்ணுற விஷயம்.
ரசிச்சு பண்றீங்க. ஓகே. ஒரு படத்தோட ப்ரீ புரொடக்ஷன் தொடங்கி பூசணிக்காய் உடைச்சு முடிக்கிற வரைக்குமே ஆர்ட் டைரக்டருடைய இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப அதிகம். அந்த அளவுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா ஆர்ட் டைரக்டர்ஸ்க்கு?
அது ஆர்ட் டைரக்டருக்கு வந்துட்டு அதாவது ஆர்ட் டைரக்டரை பொறுத்து அது.
ஓகே.
டேரக்டர்னால் எல்லா டேரக்டருக்கும் அங்கீகாரம் கொடுத்துருவாங்க, கேமராமேனா எல்லாருக்கும் அதுக்கான இது அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயே கூட அது நடக்கும்.
சரி. ம்.
கேமராமேன் கார் கொடுப்பாங்க, ஆர்ட் டைரக்டர் கார் தர மாட்டாங்க.
ம்.
டைரக்ஷன் டீம் காரில் போவோம், ஆர்ட் டைரக்ஷன் டீம் வந்து சில பேர் ஃபெட்போர்டில் வருவான், சில பேர் இந்த காரில் இப்படிலாம் வரும். இது மாதிரிலாம் இருக்குது. அது வந்துட்டு ஆர்ட் டைரக்டருக்கு வந்துட்டு இங்கே தமிழ் சினிமாவில் அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குன்னா இல்லை. அதை நம்ம அது ஆர்ட் டைரக்டரை பொறுத்து. இப்போ நான் போகிற இடத்தெல்லாம் கண்டிப்பாக அதை வந்துட்டு சில விஷயங்கள் எனக்கே சில விஷயம் நடக்கும்.
ம்.
டேரக்டரே சில பேர் வந்துட்டு அதான் சொல்லலாம், இந்த மிஸ்கின் மாரி மிஸ்கின் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் படத்தில் வந்துட்டு ஆர்ட் டைரக்டர் பேர் போட மாட்டார், இப்போது ப்ரொமோஷன் எதுலையுமே போட மாட்டார்.
ஆமாமா. ஓகே.
அந்த மாதிரி ரொம்ப தப்பான ஒரு அவர் பார்த்தீங்கன்னா எல்லாம் பயங்கரமாக பேசுவார், அது பண்ணுவார் இது பண்ண நான் வந்து சினிமாவே நான் தான் படைச்சேன்ற மாதிரி பேசுவார்.
அது ஓகே, நல்ல டேரக்டரு அதெல்லாம் ஓகே. ஆனால் அதை வந்து நல்ல டேரக்டர்ன்ற வந்து இன்னொரு படைப்பாளியுடைய திறமையை மதிக்கணும்.
அங்கீகாரம் கொடுக்கணும்.
ஆமாம், அதெல்லாம் பண்ணணும்ல, அதை பண்ண மாட்டார். அந்த மாதிரி நிறைய டே இவர் பர்டிகுலராக சொல்லணும்னா இவரை சொல்லலாம், இவர் இது இது பண்ணுறாருன்னு.
ஓகே.
அதை தாண்டி ப்ரொடக்ஷன்னு சில விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் வந்து நம்ம அங்கே என்னவா இருக்குன்றதை பொறுத்தும் அது விஷயம். இப்போ நான்லாம் போனால் மிஸ்கின் படம் நான் பண்ணுறேன்னா நீ என் பெயர் போட்டால் நான் பண்ணுவேன், இல்லை பண்ண மாட்டேன்னு சொல்லுவேன்.
சரி.
ப்ரொமோஷனில் என் பேர் போடுறீங்களா, பண்ணுவேன். நீங்கள் மிஸ்கினாக இருந்தால் அது எனக்கு பிரச்சனை இல்லை, நான் ராமலிங்கம் சரியா, என் பேரை போட்டால் நான் வருவேன்னு தான் நான் பேசுவேன். அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்குது ஆக்சுவலாக. அந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு அதே மாதிரி ஒரு டா ஒரு போகிற ஆர்ட் டேரக்டர் வந்து அவங்கள பண்ணணும். இல்லை நான் பண்ண மாட்டேன்னு வந்துடணும். என் பேர் போடுறீங்களா நான் பண்ணுவேன், இல்லைன்னா நான் பண்ண மாட்டேன்னு வந்துடணும்.
ம்.
இது இவங்க மேலேயும் மிஸ்டேக் இருக்குது. அதை பண்ணணும். ஒரு ஒரு படைப்பாளி, ஒரு கலைஞன், நீ அதுக்கு தகுதியான ஆளாக இருக்கும் பொழுது அதை வந்து நீ அதனால தானே உங்களை வந்துட்டு அங்கே கூப்பிட்றாங்க. அப்போ உங்க உங்களுக்கான அங்கீகாரம் என்பது அது என்ன இடமோ அந்த இடத்த கொடுக்கணும்ல, அதை நீங்கள் பேசணும், நீங்கள் தான் ஃபைட் பண்ணணும்.
ம்.
இல்லைன்னா அது அவங்க மேலே தப்பு சொல்ல முடியாது. போட மாட்டேன்னா நீ வந்துரு, அவ்வளோதான். யார் யார் பேர் வச்சு போடுறாங்களோ அவங்க அவங்க போய் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவர் பேரை போட வைக்கணும், உங்களை அங்கீகாரத்தை கொடுக்க வைக்கணும், அதை உணர்த்தணும்.
ஓகே.
இதெல்லாம் இருக்குது, இதுவும் இருக்குது. இது மாதிரி. ஆனால் ஒரு ஆர்ட் டைரக்டருக்கு வந்துட்டு கரெக்டான அந்த பொசிஷன் இருக்கானா அது இல்லை. ஒரு ஆடியோ லான்ச்சு ஏதோ நடக்குதுன்னு வச்சிங்களேன், சும்மா எல்லாரும் உட்கார வைப்பாங்க. ஆனால் நம்ம நம்மளை வந்துட்டு ஒரு ரெண்டாவது மூணாவது ஆளாக சும்மா அப்படியே பார்ப்பாங்க.
ஓகே.
நம்மளன்றது இல்லை, பொது ஆர்ட் டைரக்டரை அது அதான் அது மாதிரிலாம் இருக்கும். ஒரு ஆடியோ லான்ச்சில் மேலே ஏற்றுறதே கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது என்ன மறந்துட்டுமா பேர் யாராவது, ஆ ஆ ஆர்ட் டைரக்டர் விட்டோம் போல இருக்குப்பா அப்படின்ட்டு இப்படி தான் கூப்பிடுவாங்க.
அதில் சேர்த்தி விட்டுறது. ஓகே.
இது மாதிரிலாம் நடக்கும். இப்போ கழகத்தலைவன் ஒரு படம் நம்ம உதயநிதி சாரோட நான் பண்ணேன்.
ம்.
அந்த படம் முழுக்க நான் ஒர்க் பண்ணேன். அந்த படத்தில் வந்து நான் ரொம்ப ஆர்வமாக போயிருக்கிறேன். அந்த படத்தில் சரி அப்படின்னு போனால் எல்லார் பேரையும் கூப்பிட்டு உட்கார கடைசி வரலையும் என் என் ஒய்ஃப் வேறு கூப்பிட்டு போயிட்டேன் நான். சரி அப்படின்ட்டு உதயநிதி வந்துட்டு அவர் நடிகரை தாண்டி அவர் மேலே நம்மளுக்கு ஒரு இது இருக்குது, ஒரு ஒரு பொலிட்டிஷியனாக ஒரு ஒரு கரெக்டாக ஒரு விஷயத்தை போடுறாருன்னு அந்த மதிப்பில் தான் நான் அவர் கூட நான் வந்துட்டு அந்த இது பண்ண போனேன். அந்த அந்த லான்ச்சுக்கு நான் வந்து ரொம்ப ஆர்வமாக போனேன். எந்த இதுக்கும் என் ஒய்ஃபோட போகல. அங்கே வந்து என்னை கூப்பிடவே இல்லை. ஆக்சுவலாக என் பேரே கூப்பிடல. அது ரொம்ப கஷ்டம். அதாவது இத்தனைக்கும் வந்துட்டு நான் ஓகே இன்றைக்கி இருக்கிற ஒன் ஆஃப் the art டைரக்டரில் என் பேர் தெரிஞ்ச ஒரு ஆர்ட் director நான்.
ஆமா. Top directors. One of the one of the ஆமா.
டாப்போ இல்லையோ நான் அதை நான் எதுவும் சொல்ல, நான் தெரிஞ்ச ஒரு நபர். என்னையே அப்போ வந்துட்டு திட்டமிட்டு அதை வந்து தவிர்க்கிறாங்களா, இல்லை வந்துட்டு அட அவங்களாம் எது கூப்பிடணுன்றாங்களா, இது மாதிரி இருக்குது ஆக்சுவலாக. அதுதான் ஒரு ஒரு கலைஞனுக்கு அவன் வந்து இப்போ வந்து படம் வரைகிறான்டானா அவனுக்கு வந்து பணம் கிடைக்கணும், அவன் படம் வரைய மாட்டான். ஒருத்தன் பாடுறான்டானா தனக்கு படம் தனக்கு பணம் வரணும்னு பாட மாட்டான். ஒருத்தன் எழுதுறான்டானா தனக்கு காசு வரும்னு எழுத மாட்டான். அதெல்லாம் வந்துட்டு ஜீன், அது வந்துட்டு ஒரு ஒரு படைப்பு, அது அது வந்துட்டு உணர்வு, அது அது தன்னாராக வெளிப்படும்.
கலை உணர்வு. ஆமா. ம்.
அப்போ அந்த தன்னார வெளிப்படும் பொழுது அவன் என்ன எதிர்பார்ப்பான்? பணத்தை எதிர்பார்க்க மாட்டான், பாராட்டுதலையும் அவனுக்கான அங்கீகாரம் தான் முதல்ல எதிர்பார்ப்பான்.
பாராட்டு. ம். கரெக்ட்.
அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது மூணாவது போனோம். இதுதான் ஒரு ஒரு படைப்பாளிக்கும் ஒரு கலைஞனுக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதை, அங்கீகாரம்.
ம்.
அந்த பேசிக்கே யாருக்கும் புரியாத அதை பண்ணுறாங்க. அது நாளடைவில் மாறும், மாறினா நல்லாயிருக்கும்.
மாறும்னு நம்புறீங்க. ஓகே. நீங்க ரஞ்சித் சார் கூடயே ஒர்க் பண்ணியிருக்கீங்க, மாரி செல்வராஜ் சார் கூடயே ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ரெண்டு பேத்து கூடயே ஒர்க் பண்ணியிருக்கீங்க. என்ன டிஃப்ரென்ஸ் நீங்க பார்த்துருக்கீங்க ரெண்டு பேர்கிட்டயும்?
ரஞ்சித்துக்கிட்டே மாரி செல்வராஜ்
ஆமா.
ரஞ்சித் கிட்ட வந்துட்டு ஒரு ரஞ்சித் வந்து ஒரு நதி போல் பார்ப்பேன். ரஞ்சித் வந்து ஒரு நதி, ஒரு நதி என்பது ரொம்ப அழகாக போயிட்டுருக்கும்.
ம்.
அவன் வந்து ஒரு காட்டாற்று வெள்ளம்.
ஸ்மூத்தா
அவன் மாரி செல்வராஜ் வந்து ஒரு காற்றாறு, கல் பாறை கீரை எல்லாத்தையும் அடிச்சுக்கின்னு வரும்.
அடிச்சு துவம்சம் ஆயிரும். ஓகே.
அடித்து எதிரில் நின்றுக்கிறவங்களாம் நசிக்கிட்டு அது வந்து ஒரு கருத்து சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். அதாவது படைப்பில் இல்லை, ஒர்க் பண்ண நான் வந்து படைப்பாக ரெண்டுமே ஒன்று தான்.
ம்.
ஒர்க் பண்ணும்போது இருக்கிற டிஃப்ரெண்ட்டை நான் பார்க்குறேன்.
ம்.
ரஞ்சித் கூட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப அது வந்துட்டு ஸ்மூத்தாக இருக்கும்.
ஸ்மூத்தா. ஓகே.
ஆனால் மாரி செல்வராஜ் கிட்ட ஒர்க் பண்ணும்போது அது வந்து ரொம்ப பரபரப்பாகிடும்.
பரபரப்பு.
ரொம்ப அது அவனோட ஸ்டைல் ஆக்சுவலாக. அது அதுனா அவன் அவன் வந்து எல்லாத்துலேயும் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட டெடிக்கேட்டிவாக இருக்கணும்.
ம். ஓகே.
ரொம்ப அப்படி இப்படி ரொம்ப பதட்டமாகவே இருப்பான். ஆனால் அது நடந்துடும்.
ம்.
ஆனால் அவனுக்குள்ளே ஒரு அந்த பொறுப்புணர்வு ரொம்ப அதீதமாக இருக்கும்.
ம்.
ஆனால் இவருக்கு அது நடக்குன்னு தெரியும் கண்டிப்பாக.
நடக்கும்.
ஏன்னா அதுக்கான ஆளை தான் நம்ம வச்சுருக்கோம். அது நடந்துரும்னு கரெக்டாக தெரியும் அவர். அதனால் ரொம்ப ரிலாக்ஸாக கூலாக அதை வந்து பண்ணிட்டு போவார். இதுதான் இவங்களோட ஒர்க்கிங் ஸ்டைலுக்கான டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சமூகம் நோக்கம் சார்ந்த ஒரு படங்களை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க இன்னி வரையும். தன்னுடைய சமூகம் சா தன்னுடைய சமூகம் இல்லை, இந்த பொது சமூகம் புரிஞ்சிக்க வேண்டிய கருத்து தான் வந்து அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஆமா.
அதான் அவங்கவுங்க வாழ்வில் அனுபவித்த விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. அது மாரி செல்வராஜ் அவன் அனுபவித்த விஷயத்த, அவனுக்குள்ளே நடந்த விஷயங்களை அதை சொல்கிறான்.
ஓகே.
அவர் ரஞ்சித் அவரோட அவருக்கான அவர் அவரோட புரிதலிருந்து அவரோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து அவரோட விஷயம் பண்ணிகிட்ருக்காரு.
பர்சனல் லைஃப்ல அனுப்பிச்சுதான். ஓகே.
இது ரெண்டுமே போய் சேர்கிற பாயிண்ட் என்பது ஒரே பாயிண்ட் தான், ஒரே புள்ளி தான். சமூக நீதிக்கான ஒரு விஷயம் அதுதான்.
ஓகே.
ஆனால் கதை களமும் சொல்கிற விஷயமும் அவர் ஒர்க் பண்ணுற ஸ்டைலும் வேறு வேறு இருக்கும்.
இப்போ கேப்டன் மில்லர் அண்ட் சர்பாட்டை பரம்பரை ரெண்டுமே பீரியட் சார்ந்த படம் தான்.
ம்
ஆனால் ரெண்டுக்குமே நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஸோ ரெண்டு டேரக்டர் வந்துட்டு ரெண்டு விதமாக உங்ககிட்ட கிரியேட்டிவிட்டி எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ எந்த அளவுக்கு இருக்கு உங்களுக்கு கோஆப்ரேஷன் டேரக்டர் கூட உங்களுக்கு?
அதுதான் ஆக்சுவலாக இந்த ரெண்டு படமும் பார்த்தீங்கன்னா பீரியட் வேறு வேறு பீரியட். இது வந்து சிக்ஸ்டீஸ், அது வந்து thirties, nineteen thirty thirty eight அந்த மாதிரி.
ஓகே.
இது சிக்ஸ்டீஸ். அப்போது இது அந்த கதைக்களமே வேறு வேணால் வேறு வேணால் நம்மளை ஒர்க் பண்ண வச்சிரும்.
ம் ம்
அவங்க சொல்கிறாங்களே இல்லையோ, பீரியட் வேறு வெவ்வேறு காலகட்டம் பொழுது அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு தன்னிச்சையா அதுக்குள்ளே போயிடுவோம்.
ம்.
நம்ம தன்னால் நம்மளை கூட்டின்னு போயிடும். அது வேறு வேறு விஷயமா நம்ம எடுத்துன்னு போயிடும்.
டேரக்டருக்கும் உங்களுக்கு கோஆப்ரேஷன் எப்படி இருக்கும்? அவர் நினைக்கிறது நீங்க சாட்டிஸ்ஃபை பண்றீங்களா?
ஆ ஆ அதாவது இப்போ நான் போகிற படங்கள் எப்படின்னா, நான் மேக்ஸிமம் நான் பேசுவேன்.
நீங்க சொல்ற விஷயத்த அவர் எடுத்துக்கிறாரா? ஓகே.
அவங்களுக்கு அதை பிடிச்சிருந்தா அதை வந்துட்டு அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
ம்.
இல்லைன்னா அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம பேசாமல் தான் இருக்கக்கூடாது. ஏன்னா எல்லாமே எண்ட் ஆஃப் the point அந்த அந்த படைப்புக்கு தான் நம்ம பேசுகிறோம். அப்போது நம்ம நம்மளுக்கு என்ன தெரியுதோ அந்த விஷயங்களை வந்து அவங்க நம்ம வந்து ஆர்ட் டைரக்ஷனாக இல்லை நம்ம சின்ன ஏதாவது நம்ம கதைக்குள்ளே சில விஷயங்கள் இருந்தால் அது நம்ம பேச தப்பு இல்லை. அது வந்துட்டு ஒரு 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 கூட்டு முயற்சி தானே.
ஆமா.
அது அது வந்து ஒரு படைப்பு வெளிவரும் பொழுது அது நாளைக்கு எல்லாருக்குமான பேராக தான் மாறும்.
ம், ம்.
அப்போது நான் மேக்ஸிமம் வந்துட்டு ஆர்ட் டைரக்ஷனுக்குள்ளே நான் பேசிக்குவேன், இது பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு ரொம்ப தீர்க்கமாக கேட்டுப்பேன்.
ஓகே.
அதை தாண்டி நான் என்னென்ன பண்ணணுன்றதையும் சொல்லிவிடுவேன். எல்லாத்தையுமே எல்லாத்தையும் சொல்லிவிடுவேன். இந்த ரெண்டு பேரும் ரஞ்சித்தும் அவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே மாதிரி தான் ஆக்சுவலாக. ரஞ்சித்தும் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்னா அதை வந்துட்டு மேக்ஸிமம் அவர் வந்து நான் நான் சொல்கிறத இது பண்ண மாட்டார். ஏன்னா ரெண்டு பேர் கருத்தியலும் ஒன்றா இருக்கும், நான் என்ன யோசிப்பேன்னு அவருக்கு தெரியும்.
ஓகே.
அதனால் வந்துட்டு சரி ஓகே, அவர் சில விஷயங்களை வந்துட்டு அவர் சொல்லாமல் கூட நான் பண்ணுவேன். அதை வந்து பார்த்துட்டு அவர் அக்செப்ட் பண்ணால் ஒத்துப்பார், இல்லை வேணாம் பிரதர்ன்னுவார். அதை நான் எதுவும் சொல்ல மாட்டேன், ஓகே பிரதர் எடுத்துலன்னுவேன். ஆனால் இது வந்து எப்படின்னா அது முரணாக மாறவே மாறாது. எங்கேயுமே ரஞ்சித்துக்கு எனக்கும் அந்த இடத்துல எந்த ஒரு சின்ன முரண் கூட வந்து படைப்பு சார்ந்து வந்ததே இல்லை. வேலையில் ஏதாவது லேட் ஆகுது, இதை பண்ணலை, அங்கே வரலன்னு ஏதாவது ஏதாவது சின்னதாக ஏதாவது இது பண்ணியிருப்பார். அது கூட அவர் ரொம்ப அதிர்ந்து கூட பேச மாட்டார். ரொம்ப நான் சீரியஸாகவே தமிழ் சினிமா டைரக்டரில் பார்த்த ரொம்ப அதிசயமான ஒரு அபூர்வமான ஆள் ரஞ்சித். ரொம்ப அதாவது அவர் ரொம்ப அதாவது ஏய் ஏய் இன்னும் ஓத்தான்னு கூட வாயில் வராது, சாரி.
ஓகே. சாஃப்ட்டா இனிமையா. ஓகே. தன்மையா பேசுவாருன்றீங்க.
ஆமாம், ஒரு கோவத்தில் எக்ஸ்ட்ரீமாக ஏய் என்னடா மயிர் மாதிரி ஒருத்தர் சா வச்சிட போகிற மனான்வாப்பில்.
ஆ.
அது கூட என்ன சொல்கிறது இல்லை, மற்றவங்கள சொல்கிறது கூட.
ஓகே.
நம்ம வந்து என்ன கூட என்ன பிரதர் அது பாருங்க என்ன நீ ரொம்ப எனக்கு ரொம்ப அதாவது ரொம்ப பிடிச்ச ஒரு டேரக்டர். அதாவது ஒரு வே ஆஃப் அதாவது ஒர்க்கிங் ஸ்டைலில் அந்த மாதிரி நல்லா ஒர்க் மற்றவங்கிட்ட ஒர்க் வாங்குறதுல ரொம்ப ஒரு ஒரு எப்படி ஜனநாயகமாக அதை டீல் பண்ணுவார்.
ம்.
அதே மாதிரி வந்துட்டு நான் அருணும் வந்து அப்படி தான் வந்துட்டு அவருன்னு அந்த மாதிரியான விஷயம் என்கிட்ட வந்து கரெக்டாக இல்லை பிரதர் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், அது ஓகே, நீங்கள் நல்லா பண்ணுவீங்க. என்கிட்ட நான் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன், இல்லை என்கிட்ட சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு கதை தெரியும், அதுக்குள்ளே பண்ணுங்கன்னு. இந்த படத்தில் கேப்டன் மில்லரில் ஒரு முழு சுதந்திரத்தை அவர் கொடுத்தாரு. அதனால தான் எனக்கு அந்த படத்தை வந்து அப்படி ஒரு பெரிய விஷயமா பண்ண முடியுது. இல்லை எனக்கு இது வேணும் அது வேணும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தால் அதுக்குள்ளே ரொம்ப பிரேக் ஆகிருக்கும். அந்த ஒர்க்கு பேசப்பட்டதுக்கு காரணம் முழுச முழு முதற் காரணம் வந்துட்டு அவர் டேரக்டர் தான். ஏன்னா அவர் என்ன என்னுடைய படைப்புக்கான சுதந்திரத்தை முழுசும் அவர் என்கிட்ட கொடுத்துட்டார்.
ஓகே.
நீங்கள் என்ன வேணாலும் பண்ணீங்க, நல்லா பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அப்புறம் அதுக்கான சுதந்திரத்தை கொடுத்துட்டாருன்றதுக்காக நான் வந்து அட்வான்டேஜ் எல்லாம் போகிறதில்ல. இருந்தாலும் அதுக்குள்ளே நான் வந்து அவர்கிட்ட காமிச்சு காமிச்சு தான் செலக்ட் பண்ணேன். ஆனால் அவர் எனக்கு முழுசாக இது பண்ணார். அது மாதிரி ரஞ்சித் வந்துட்டு அதான் அவரும் ரஞ்சித்தை தான். ரஞ்சித் கிட்ட ஒர்க் பண்ணுறது எனக்கு ஒரு எப்படின்னா ஒரு ஆர்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுற மாதிரியே தெரியாது.
ஃப்ரெண்ட்லியா இருக்கும் ரொம்ப.
ஆமாம், அது ஃப்ரெண்டை தாண்டி வேறு மாதிரி இருக்கும். அது அப்படியே ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
ரொ கம்ஃபர்ட் ஜோன். ஓகே.
ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன தடை கூட இல்லாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் நல்லா.
ம். நீங்க படத்துல தான் ரஜினி சார் வரைஞ்சிட்டு இருந்தீங்க. அவர் கூட வொர்க்கே பண்ணி முடிச்சிட்டீங்க. அதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயம்.
ம் ஆமாம்.
சரிங்களா? ரஜினி சார் பார்த்தீங்கன்னா, நெறைய சமூக ரீதியான படங்களும் நடிச்சிட்டு இருக்காரு. ராமர் கோயிலுக்கும் போய் கும்பிடுறாரு. நீங்க பெர்சனலா அவர்கிட்ட என்ன பார்த்திருக்கீங்க? அவர் எப்பேர்ப்பட்ட ஒரு பெர்சன்?
அவரா அவர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பெரிய ரொம்ப ஜனநாயகமான ஆள்.
ம். ஓகே.
அதாவது அந்த கடவுள் நம்பிக்கைன்றது ஒன்று எடுத்துட்டா அவரு தான் இங்கே பயங்கரமான முற்போக்குவாதி தமிழ்நாட்டிலேயே.
ம்.